எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு, அதாவது வரல வரமகாலட்சுமி பூஜைக்கு முதல் நாள். காலையிலலாம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு சரி லஞ்சுக்கு வந்து வெளியில் போகலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே பசங்களுக்கு ஹஸ்பண்ட் எல்லாத்துக்குமே லீவ் இருந்துச்சு. ஸோ அதனால் லஞ்சுக்கு வந்து வெளியில் போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரைக்கெல்லாம் வந்து கிளம்பி போயிட்டோம். போயிட்டு ஒரு நாலு மணிக்கு ரிட்டன் வந்துட்டோம். வர்றப்போ வந்து மா இலை, கொஞ்சம் பூவு, அதுக்கப்புறமா அந்த அன்னைக்கு வந்துட்டு மல்லிகைப்பூ பார்த்தோம்னா இந்த பூ மட்டும்தான் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. ஈவினிங் டைம் அப்படிங்கிறனால கொஞ்சம் கூட்டமாகவே இருந்துச்சு. ஏன்னா அடுத்த நாள் வந்து பூஜை இல்லையா, அதுக்காக சரி இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு வாங்கிட்டு வந்து மா இலையெல்லாம் வச்சு அப்படியே ஸ்டேப்லர் பண்ணி மேலே ஒரு எல்லோ கலர் செவந்தி பூ வச்சுட்டு அப்படியே ஒரு வழியாக வந்து அது நிற்கவே மாட்டேன்ருச்சு ஸ்டேப்லர் பண்ணங்காட்டி. இருந்தாலும் அதெல்லாம் நூல் வச்சு கட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பூஜை ரூமுக்கு அதுக்கப்புறம் மெயின் டோருக்கு வெளியிலையும் வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் டீ வச்சு குடிச்சிட்டு அப்புறம் ஈவினிங் ரொட்டீன் எல்லாம் பார்த்தாச்சு. இது அடுத்த நாள் காலையில், அதாவது வரமகாலட்சுமி பூஜை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அவருக்கு ஆஃபீஸ் இருந்துச்சு ஹஸ்பண்டுக்கு. அவர் வந்து கிளம்பி போயிட்டார். பசங்களுக்கெல்லாம் லீவு தான். இங்கே வந்து டோட்டலாக ஸ்கூல் காலேஜ் எல்லாமே லீவு. இங்கே தான் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் ஹாலிடே கொடுத்துருப்பாங்க. வருஷம் வருஷமே ஹாலிடே தான். சரி காலையில் எழுந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு பசங்களுக்கு குளிச்சு விட்டுட்டேன். அப்புறமா வந்துட்டு க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பவும் போல் கிச்சன்லாம் கையோட க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்னிங்க்கு வந்து மார்னிங் லன்ச் எல்லாத்துக்குமே வந்து கொள்ளு பருப்பு சட்னியும் கொள்ளு ரசமும் தான் வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா கோலம் போடலாம். பூஜைக்கு வந்துட்டு ஒரு மத்தியானமாட்ட பூஜை சாமி கும்பிடலாம், அப்புறம் ஈவினிங்கும் ஒரு டைம் கும்பிடணும். ஸோ அதுக்காக வந்து சரி கோலம் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டேன். அது வந்து அந்த அச்சு இருக்குது இல்லையா, கோலம் அச்சு, அதில் தான் வந்து போட்டேன். ஸோ டக்குன்னு வந்து கோலம் வந்து சர்ச் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறக்காக சரி சிம்பிளாக அந்த அச்சு வச்சு போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக கலர் மட்டும் கொடுத்துட்டு அதில் போட்டுட்டு இருந்தேன். சின்னவன் வந்து பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறமா கோலப்பொடியெல்லாம் வாங்கி ஃபுல்லாக கலர் கோட கோலப்பொடியெல்லாம் வீ வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக கொட்டிட்டான். ஏன்னா பசங்களுக்கு லீவு அப்படின்னாவே வீட்டில் வச்சு சமாளிக்கிறது கஷ்டம். அது பூஜை அன்னைக்கு அப்படின்னா அவங்களுக்கு எதுவும் சொல்லவே வேண்டியதில்லை. நமக்கு வேலை இருக்கும், நம்ம ஏதாவது கொடுத்துட்டு போயிட்டோம்னா அவங்க பாட்டுக்கு இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணிகிட்ருப்பாங்க. நம்ம வேலையில் பெருசாக அதை கண்டுக்க மாட்டோம். அதனால் கலர் கோலப்பொடி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கொட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு நானும் போய் குளிச்சுட்டு வந்துட்டு மற்ற பூஜைக்கு வேண்டிய இதெல்லாம் வந்து பண்ணினேன். பூஜை வந்து ரொம்பவே சிம்பிள் தான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டில் எல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதுக்காகவும் வந்து ஈவினிங் வந்து அதுக்கெல்லாம் போகணும். ஈவினிங் தான் அவங்க வந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் தான் வந்து கூப்பிட்டுட்டு பிரசாதமெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்மளும் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி சாமிக்கு வச்சு பிரசாதம் பண்ணுறதுக்கு வந்துட்டு வச்சு பூஜை கும்பிட சாமி கும்பிட்றதுக்கு சக்கரை பொங்கல் சிம்பிளாக வந்து சக்கரை பொங்கல் மட்டும்தான் செஞ்சுருந்தேன்.
அது கொஞ்சமாக தான் செஞ்சேன். ஒரு அரை டம்ளர் ரைஸ் போட்டுட்டு அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு ஃபஸ்ட்டே வந்து குக்கரில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு குளிக்க போயிட்டேன். ஸோ குளிச்சுட்டு வந்த உடனே ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு தான் சர்க்கரையெல்லாம் போட்டு பொங்கல் வந்து ரெடி பண்ணினேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நாங்கள் வந்து கொஞ்சமாக வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கீழ் வீட்டுக்காரங்களுக்கு எல்லாமே கொண்டு போய் கொடுத்துட்டோம். பசங்களும் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பூஜை முடிஞ்சதே அவங்க எல்லாத்துக்குமே கொண்டு போய் கொடுத்துட்டோம். ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் செஞ்சேன். குக்கர்லேயே வந்து ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சு. இதுக்கு வந்துட்டு ஸ்பெஷலாக ஒப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த களிச்சிக்காயின்னு சொல்லுவாங்க, அந்த சோமாஸ் இதெல்லாம் வந்து செய்வாங்க. மா லட்டு, ரவா லட்டு, தட்டை, முறுக்கு இது எல்லாமே சாமிக்கு வச்சு படைப்பாங்க. புது சேலை, வளையல், ப்ளவுஸ் பிட்டு இதெல்லாமே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து ஏதாவது விசேஷ நாளில் தான் வந்து நம்ம சேரீ கட்ட முடியும் அப்படிங்கிறதுனால போன வருஷம் வந்து ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் வந்தது எங்கள் ரிலேஷனில். ஸோ அதுக்கு எடுத்தது தான். அதுக்கு கொஞ்ச நேரம் கட்டிட்டு அப்படியே வச்சுட்டேன். ஸோ அதை வந்துட்டு சரி இந்த டைம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அது வந்து பார்த்தோம்னா இளம்பிள்ளை சேரீ தான். அது ஃபஸ்ட் டைமாக வந்து இளம்பிள்ளையில் போய் வாங்கியிருந்தோம். அது வந்துட்டு எவ்வளோ seven hundred rupees or eight hundred அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், மறந்துருச்சு. ஸோ அந்த சாரீ தான் வந்து அன்றைக்கி கட்டியிருந்தேன். ப்ளூ கலர், உள்ளே ஃபுல்லாமே டிசைன் வந்திருக்கும். காப்பர் கலரில் சின்ன சின்ன புட்டா மாதிரி ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருந்தாங்க. பார்டர் வந்து காப்பர் பார்டர் தான். ப்ளவுஸும் வந்து plain blue colour, light blue colour blouse. அதில் கொஞ்சமாக ஒர்க் பண்ணியிருந்தேன். மெஷின் எம்ப்ராய்ட்ரி தான், ஆரி ஒர்க்கெல்லாம் இல்லை, மெஷின் எம்ப்ராய்ட்ரி பண்ணது ரொம்ப நாள் ஆச்சு. சரி அதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரீ தான் கட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா பூவு பழம்லாம் எடுத்து வச்சுட்டு, எப்போவுமே சாமிக்கு படைக்கிறப்போ மூணு வெரைட்டி பழம் தான் வைப்பாங்க. ஸோ அது வந்து அன்னாசி பழம், அதுக்கப்புறம் மாதுளம் பழம், ஆப்பிள் இதெல்லாம் வச்சுட்டு வாழைப்பழமும் வச்சுட்டு பூவு இதெல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். பொங்கலும் வந்து சாமிக்கு வச்சுட்டு சாமிக்கு வைக்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் போட்டுட்டு எல்லாமே வச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. தேங்காயும் வந்து ஃப்ரெஷ்ஷாக உடச்சி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். ஒரு பதினொன்றரைக்கு எல்லாமே சாமி கும்பிட்டாச்சு. எப்பவுமே வீட்டில் வந்து பூஜையெல்லாம் செய்கிறப்போ வீடே பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்கிற மாதிரி மன திருப்தியாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அவ்வளோ திருப்தியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வந்து என்ஜாய் பண்ண முடியும்.
ஏன்னா பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு ஏதாவது பெரிய பெரிய ஃபங்க்ஷன் வெளியில் கோயிலெல்லாம் நடக்கும் இல்லையா, குலதெய்வம் கோயிலேருந்து இந்த மாதிரி நடக்கிற நடக்கிறதெல்லாம் நம்ம அடிக்கடி போக முடியாது ஊருக்கு. ஒரு six hours seven hour hours travel பண்ணி ஸ்கூல் லீவ் போட்டு போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக வீட்டில் இந்த மாதிரி சிம்பிளான விஷயங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பூஜைகள் இதெல்லாம் வந்து நம்ம பண்ணுறப்போ வீடே வந்து அவ்வளோ மங்களகரமாக இருந்துச்சு, திருப்தியாகவும் இருக்குது. முதல்ல வந்து வரலட்சுமி பூஜை வந்து நாங்கள் ஊரில் இருக்கிறப்போ நான் செலிப்ரேட் பண்ணதே இல்லை, அது என்னன்னே தெரியாது. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லோரும் வந்து பண்ணுவாங்க இல்லையா, அதை பார்த்து நம்மளும் வந்து நம்ம வீட்டில் பண்ணணும் அப்படிங்கிறக்காக வருஷம் வருஷம் வந்து நான் சிம்பிளான என்னால் முடிஞ்ச சிம்பிளான அந்த பூஜையெல்லாம் வந்து பண்ணிடுவேன். அதுவே நமக்கு ரொம்ப திருப்தியாகவும் அந்த அன்னைக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.